அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணிதம் 6வது இயல் முக்கோணவியல். இதில் ஒரு கணக்கு இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஏற்ற கோண கணக்குகள் பயிற்சி 6.2 மூணாவது கணக்கு. இந்த பயிற்சி 6.2 எல்லா கணக்குகளுமே ஏற்ற கோண கணக்குகள் தான். அதில் ஒரு கணக்கு மூணாவது கணக்கு எடுத்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி. ஒருவர் அவருடைய வீட்டிற்கு வெளியில் நின்று கொண்டு ஒரு ஜன்னலின் உச்சி மற்றும் அடி ஆகியவற்றை முறையே 60 டிகிரி 45 டிகிரி ஏற்ற கோணங்களில் காண்கிறார். அவரின் உயரம் 180 சென்டிமீட்டர். மேலும் வீட்டிலிருந்து 5 மீட்டர் தொலைவில் அவர் உள்ளாரெனில் ஜன்னலின் உயரத்தை காண்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், இவர் தான் ஒருவர் அவருடைய வீட்டிற்கு வெளியில் நின்று கொண்டுன்னு கணக்கில் வருது இல்லைங்களா? வீட்டுக்கு வெளியில் நிற்கிறவர் இவர் தான். இதுதான் வீட்டோட ஜன்னல். இந்த ஜன்னலை தான் இவர் வந்து இப்போ பார்க்க போகிறார். எங்கே பார்க்குறாருன்னு பாருங்கள். ஜன்னலோட உச்சியை பார்க்குறார் ஃபஸ்ட்டு, அப்புறம் ஜன்னலோட அடியை பார்க்குறார். எப்படி பார்க்குறாருன்னா 60 டிகிரி 45 டிகிரி ஏற்ற கோணங்களில் காண்கிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க கொஷினில். ஏற்ற கோணம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியணும். இப்போ இங்கேருந்து பார்க்குறாருல ஜன்னலோட உச்சியை, இந்த கோட்டுக்கு பேர் பார்வை கோடு. அதே மாதிரி இது ஒரு பார்வை கோடு. இந்த பார்வை கோட்டுக்கும் இங்கே ஒரு கோடு பாருங்க, கிடைநிலை கோடு, கிடைநிலை பார்வை கோடுன்னு பேர் இதுக்கு. இந்த கிடைநிலை பார்வை கோட்டிற்கும் இந்த பார்வை கோட்டிற்கும் இடைப்பட்ட இந்த கோணம் தான் ஏற்ற கோணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ வந்து ரெண்டு இடத்துல பார்க்குறாரு. இங்கே அடி, ஜன்னலோட அடியும் பார்க்குறாரு, ஜன்னலோட உச்சியும் பார்க்குறாரு. அதனால் ரெண்டு கோணம் கொடுத்துருக்காங்க. ஏற்ற கோணம் 60 டிகிரி ஒன்று, 45 டிகிரி ஒன்று. உச்சியை பார்க்குறது 60 டிகிரி கோணம், அடியை பார்க்குறது 45 டிகிரி கோணத்தில் பார்க்குறாரு. பாருங்கள், உச்சியை வந்து 60 டிகிரி கோணத்துலேயும் அடியை 45 டிகிரி கோணத்துலேயும் பார்க்குறாரு, ஜன்னலோட உச்சி அடியை. இப்போது இது வந்து ஒரு செங்கோண முக்கோணம். இந்த மனிதர் இங்கே நிற்கிறார் இல்லைங்களா, இவர் வந்து வீட்டிலிருந்து 5 மீட்டர் தொலைவில் நிற்கிறார். அதுதான் இங்கே கொஷினில் கொடுத்துருக்காங்க. வீட்டிலிருந்து 5 மீட்டர் தொலைவில் அவர் உள்ளார். அதனால் இந்த டிஸ்டன்ஸ் வந்து 5 மீட்டர். ஏன்றது ஜன்னலின் உச்சி, பி வந்து ஜன்னலின் அடி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். சிடி அப்படின்றது கிடைநிலை பார்வை கோடு. ஓகேவா? இந்த பிசியோட இந்த டிஸ்டன்ஸை வந்து எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஏபி அப்படின்றது ஜன்னலின் உயரம், அந்த ஏபியை நம்ம ஒய் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஜன்னலின் உயரம் ஒய். இப்போ நான் சொன்னது அப்படியே இங்கே எழுதியிருக்கும் பாருங்கள். வீட்டிற்கும் மனிதருக்கும் இடைப்பட்ட தூரம் CD is equal to 5 metre. ஜன்னலின் உச்சி ஏ எனவும் அடி பி எனவும் கொள்க. பிசி ஈக்குவல் டு எக்ஸ் மற்றும் ஜன்னலின் உயரம் ஏபி is equal to Y என கொள்க. அது இப்போ சொல்லிட்டேன். அடுத்து இப்போ தான் நம்ம கணக்கே வர்றோம். இப்போ ஒரு செங்கோண முக்கோணம் ஒன்று இருக்குது பாருங்க. இங்கே பிசிடி அப்படின்னு இந்த 45 டிகிரி கோணம் உருவாயிருக்கு. இந்த பிசிடி அப்படின்ற இந்த செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கிறோம். செங்கோண முக்கோணம் பிசிடியில் tan 45 degree. இந்த 45 டிகிரி tan 45 அப்படின்னா எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். அப்போ இந்த 45 டிகிரிக்கு எதிர்பக்கம் வந்து பிசி, அடுத்துள்ள பக்கம் சிடி. அப்போ பிசி பை சிடின்றது தான் tan 45 degree. பாருங்கள், பிசி பை சிடி. பிசி அப்படின்றது நமக்கு தெரியாது எவ்வளோன்னு, அதை எக்ஸ்ன்னு எடுத்துருக்குறோம், அதனால் எக்ஸ் போட்டுக்கிறோம். சிடி வந்து 5 மீட்டர்னு நமக்கு தெரியும், அதனால் இங்கே 5 போட்டுக்கிறோம் சிடிக்கு பதிலாக. இப்போது tan 45ஓட மதிப்பு 1, அதனால் அதுக்கு 1 போட்டுக்கலாம். இந்த எக்ஸ் பை 5 அப்படி இருக்குது. இந்த 5 5ஆல் இங்கே 1 பெருக்கும்போது 1 × 5, 1 × 5 5 தான். அதனால் 5 is equal to X அப்படின்னு வந்துடும். அதனால் எக்ஸோட மதிப்பு 5 அப்படின்னு நமக்கு கிடைச்சிடுது. 5 மீட்டர் தான் எக்ஸ் மதிப்பு. ஆனால் நமக்கு தேவை ஜன்னலின் உயரம். ஜன்னலின் உயரம் தான் கேட்டிருக்காங்க. அதனால் இன்னொரு முக்கோணம் எடுக்கிறோம், ஏசிடி அப்படின்ற முக்கோணத்தை. செங்கோண முக்கோணம் ஏசிடியில், ஏசிடின்றது இந்த பெரிய முக்கோணம் இங்கே இருக்கு இல்லையா? இந்த ஏசிடியோட கோணம் பார்த்தீங்கன்னா இங்கே 60 டிகிரி. இதில் தான் உச்சியை பார்க்குறாரு. அதனால் 60 டிகிரி கோணத்தில் அதை tan 60ன்னு எடுத்தோம்னா அப்போ இங்கே 60 டிகிரிக்கு எதிர்பக்கம் வந்து ஏசி, ஏசின்றது தான் எதிர்பக்கம், சிடி வந்து பக்கம். அப்போ ஏசி பை சிடின்னு போட்டுக்கிறோம். ஏசின்றது ஏபியும் பிசியும் சேர்ந்தது தான். இது ரெண்டுத்தையும் கூட்டினா தான் ஏசி வரும். அதனால் ஏபி வந்து ஒய், பிசின்றது எக்ஸ். அப்போ X plus Y, X plus Y தான் ஏசி. சிடியோட நீளம் வந்து 5 மீட்டர் அது இருக்குங்க. அப்போ X plus Y by 5 அப்படின்னு வரும். இந்த tan 60ஓட மதிப்பு √3, அதனால் √3 போட்டுக்கிறோம். இந்த X plus Y by 5 அப்படியே இருக்குது. இப்போ எக்ஸோட மதிப்பு இங்கே 5ன்னு நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லையா? அதனால் அந்த எக்ஸ் மதிப்பு எடுத்து இங்கே போட்டுக்கிறோம். எக்ஸ் ஈக்குவல் டு 5 போட்டால் அப்போ 5 ப்ளஸ் ஒய் பை 5ன்னு இருக்குல்ல, இந்த 5 வந்து இந்த பக்கம் போயிடுது, வகுத்தல் இருக்குது அந்த பக்கம் போனால் பெருக்கல் ஆயிடுச்சு. இந்த எக்ஸுக்கு மதிப்பு 5 கொடுத்துட்டோம். இப்போ இந்த 5 அந்த பக்கம் போனால் -5 ஆகிடும். ஏன்னா இங்கே ப்ளஸில் இருக்கிறதுனால அந்த பக்கம் போனால் -5. அப்போ 5 √3 - 5 ஈக்குவல் டு ஒய் அப்படின்னு வரும். இப்போ இது ரெண்டுத்துலேயுமே 5 இருக்கிறதுனால இந்த 5 வந்து காமனாக வெளியில் எடுத்துடுறோம். பொதுவாக வெளியில் எடுத்தால் அப்போ உள்ள இங்கே √3 இருக்கும், இங்கே 5 எடுத்துட்டதுனால அங்கே வந்து 1 இருக்கும். பெருக்கி பார்த்தீங்கன்னா 5 × √3 5 √3 5 × 1 5 அப்படின்னு வந்துடும். இப்போ நம்ம √3க்கு வேல்யூ கொடுக்கலாம். √3யோட மதிப்பு 1.732. இந்த -1 அப்படியே இருக்குது, இந்த பக்கம் ஒய் அப்படியே இருக்குது. இந்த 1.732ல் 1 போயிடுச்சுன்னா 0.732 வரும். அந்த 0.732 5ஆல் பெருக்கும்போது 3.66 அப்படின்னு நமக்கு மதிப்பு கிடைக்கும். அந்த 3.66ன்றது தான் இந்த ஜன்னலின் உயரம். அதுதான் நம்ம ஒய்னு எடுத்தோம். அங்கே பாருங்கள், ஜன்னலின் உயரம் ஏபி is equal to Y. அதனால் ஜன்னலின் உயரம் 3.66 மீட்டர் அப்படின்னு நமக்கு ஆன்சர் கிடைக்கும் கடைசியாக. அதனால் ஜன்னலின் உயரம் ABY is equal to 3.66 metre அப்படின்னு எடுத்து எழுதிடணும். மாணவர்களுக்கு இதை வந்து காட்சி படம் மூலமாக விளக்கி இருக்கிறதுனால எளிய முறையில் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.